மது பழக்கம் இருப்பவர்களுக்கு பெரும்பாலும் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் நோய் வரும் என மருத்துவர் இளவரசி கூறுகிறார். ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் மது பழக்கம் இல்லாதவர்களுக்கு நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் நோய் பரவி வருவதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இவர்களில் நூறில் ஐந்து பேருக்கு கல்லீரல் முற்றிலும் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. பிரக்டோஸ் எனப்படும் சர்க்கரை கல்லீரலால் மட்டுமே ஜீரணிக்க முடியும். ஒரு கட்டத்தில் இதன் அளவு மீறும்போது கல்லீரலால் இதனை ஜீரணிக்க முடியாது. அந்த கட்டத்தில் கல்லீரலில் இருக்கும் செல்கள் அனைத்தும் வீங்கிவிடும். இதனையும் மீறி தொடர்ந்து பிரக்டோஸ் எடுத்துக்கொண்டால் கல்லீரல் முழுவதுமாக பாதிக்கப்படும். ஆனால் முதல் நிலையில் இதன் அறிகுறிகள் தென்படாது. இறுதி கட்டத்தை எட்டும் போதுதான் வயிறு வலி, வீக்கம், இரத்த வாந்தி, மஞ்சக்காமாலை போன்றவை ஏற்படும். எனவே மது அருந்துதல் மற்றும் பிரக்டோஸ் எனப்படும் சர்க்கரையை அதிகமாக எடுத்துக்கொள்வதால் இந்த பாதிப்பு ஏற்படும். அதிக இனிப்பு வகைகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள் போன்றவற்றை நிறைய எடுத்துக்கொண்டால் ஆபத்து ஏற்படும் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. மேலும் பழங்களிலும் பிரக்டோஸ் இருப்பதால் பிரக்டோஸ் இருப்பதால் அதனை ஜூஸ் எடுக்காமல் அப்படியே சாப்பிடலாம் என மருத்துவர் கூறியிருக்கிறார். மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழங்களை அதிகமாக எடுத்துக்கொள்ளாமல் மற்ற பழங்களை சுமார் நூற்றம்பது கிராம் வரை சாப்பிடலாம். எனவே சத்தான உணவுகளை சாப்பிட வேண்டும் என்றால் காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம் என மருத்துவர் இளவரசி வலியுறுத்தியிருக்கிறார். மது பழக்கம் கொண்டவர்கள், உடல் எடை அதிகமாக இருப்பவர்களுக்கு இந்த ஃபேட்டி லிவர் பிரச்சனை வரும் வாய்ப்பு அதிகம். பெண்களை பொறுத்தவரை அவர்களின் வயிற்றின் சுற்றளவு எண்பது சென்டிமீட்டர் குறைவாக இருக்க வேண்டும். ஆண்களை பொறுத்தவரை இதன் அளவு தொண்ணூறு சென்டிமீட்டர் குறைவாக இருக்க வேண்டும். அதன் அளவு அதிகமாக இருந்தால் அவர்களுக்கும் ஃபேட்டி லிவர் வரும் பாதிப்பு இருக்கிறது. இந்த பிரச்சனையை தவிர்க்க வேண்டுமானால் சர்க்கரை குறைத்து மது அருந்தாமல் சீரான உணவு பழக்கத்தை பின்பற்ற வேண்டும் என மருத்துவர் கூறுகிறார். என்னடா இது குடித்தாலும் தொப்பை வரும், குடிக்கலனாலும் தொப்பை வரும்னு சொல்லி எல்லாருமே ஷாக்காக இருப்பீங்க. ஆனால் நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் மூலியமாக நம்ம குணப்படுத்த முடியும்னு சொல்லி இந்த மருத்துவர் சொன்ன விஷயங்கள் எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்குது. உங்களுக்கு அந்த தொப்பை இருக்கா, உங்களுக்கு ஃபேட்டாக இருக்கா, இல்லை ரொம்ப பெருசாக இருக்கின்றது நீங்களே அளந்து பாருங்கள். அது வந்து இவ்வளோ சென்டிமீட்டர் தான் இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி இருந்ததுன்னா எனக்கு எதுவும் இல்லைப்பான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அப்படி இருந்ததுன்னா எப்பா எனக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி உடனே போய் டாக்டரை பாருங்கள். இதுக்கு அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.